Nagapattinam நாடாளுமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகள் nagapattinam அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வைக்கப்பட்டு இருந்தது. நேற்று நடைபெற்ற வாக்கு எண்ணிக்கையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் போட்டியிட்ட வை செல்வராஜ் நான்கு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரத்து நாற்பத்தி நான்கு வாக்குகள் பெற்று தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் சுஜித் சங்கரை இரண்டு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்து ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அதிமுக வேட்பாளர் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்து எண்பத்தி ஏழு வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து இருநூத்து தொண்ணூத்தி நான்கு வாக்குகளும், பாஜக வேட்பாளர் ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து எழுபத்தி மூன்று வாக்குகளும் பெற்றன. இதனையடுத்து nagapattinam பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான ஜானிடாம் வர்கீஸ் செல்வராஜிடம் வழங்கினார். அப்போது தமிழக மீன் வளர்ச்சி கழக தலைவரும் நாகை திமுக மாவட்ட செயலாளருமான கௌதமன், திருவாரூர் மாவட்ட திமுக செயலாளர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜுக்கு மலர் மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
நான் ஒரு நிமிஷம்.
தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த செல்வராஜ், nagapattinam நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் மிக மோசமான நிலையில் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகள், மீனவர்களின் வாழ்வு மேம்பட உறுதுணையாக இருப்பேன் எனவும், காவிரி பாசனத்தின் கடைமடை பகுதியான தொகுதி மக்களுக்காக பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன் என தெரிவித்தார்.
நாகை தொகுதியிலே லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறுவது உறுதி என்பதை இன்றைக்கு உறுதி செய்திருக்கிறோம். அதற்காக உழைத்திட்ட திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய தேசிய காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், அதே போல தமிழக மக்கள் நம்முடைய வாழ்வுரிமை கட்சி, அதே போல இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், இன்னும் இருக்கிற நம்முடைய அத்தனை அரசியல் கட்சிகள் சார்பில் மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட அத்தனை அரசியல் கட்சியினுடைய செயல் மறவர்கள், ஊழியர்கள், தொண்டர்கள் அவ்வளவு பேரும் உழைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முதலிலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே போல தமிழ்நாட்டிலே இன்றைக்கு நாற்பதுக்கு நாற்பது என்று சொல்லக்கூடிய வகையிலே வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திமுகவினுடைய தலைவர் தளபதி அவர்களுடைய தலைமையிலே இந்த வெற்றி மேலும் உறுதி செய்யக்கூடிய வகையிலே இன்றைக்கு சிறப்பாக நாங்கள் பணியாற்றிருக்கிறோம். இதில் பணியாற்றிய அத்தனை தோழர்களுக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, நாகை தொகுதி என்பது காவிரி பாசன பகுதியினுடைய கடைமடை பகுதி. இதில் விவசாயத்திற்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. தண்ணீர் பிரச்சனை உள்ளிட்ட விவசாய இடுபொருள், விளைபொருள் எல்லா உள்ளிட்ட பல்வேறு இடர்பாடுகள் இருக்கிறது. அதற்காக நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். அதேபோல விவசாய தொழிலாளர்களுடைய வாழ்நிலை இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் குறிப்பாக மிக முக்கியமாக மீனவர்களுடைய வாழ்க்கை தரம் இன்றைக்கு மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய வகையிலே தொடர்ந்து நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் போராடி அவருடைய உரிமைகளை மீட்டுத் தருவோம்.